K P Y Bala ஹீரோவாக நடிக்கும் படம் இப்படி ஒரு கதையா? சின்னத்திரை நடிகர் பாலா நடிக்கும் புதிய படத்தின் பூஜை புகைப்படங்கள் வெறிப் இயக்கத்தில் விவேக் மெர்வின் இசையில் உருவாகும். படத்தில் சின்னத்திரை நடிகர் பாலா ஹீரோவாக நடிக்க உள்ளார். சின்னத்திரை ரியாலிட்டி ஷோக்களில் அசத்தி வரும் கே பி ஒய் பாலா திரைப்படங்களில் நடித்து வரும் நிலையில் தனது சம்பளத்தின் பாதியை மக்களுக்கு உதவி செய்து வருகிறார். அதேபோல் திரைப்படம் மற்றும் ஆல்பம் பாடல்களில் கவனம் செலுத்தி வருகிறார். நடிப்பிலும் தீவிரம் காட்டி வருகிறார். சின்னத்திரையில் விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் புகழ் பெற்றவர் கே பி ஒய் பாலா. தனது காமெடியான ஒன்றலைன் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் இவர். ஒரு சில திரைப்படங்களில் நடித்துள்ளார். சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் நடித்து வந்தாலும் பாலா சமூக சேவையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது பலரின் கவனத்தை ஈர்த்தது. இயக்குனர் ஹெரிப்பின் புதிய படத்தின் மூலம் பாலா கதாநாயகனாக அறிமுகமாகிறார். நடிகர் வைபவின் இருபத்தஞ்சாவது படமான ரணம் அறம் தவறேல் எனும் திரைப்படத்தை ஹெரிப் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் நடிகை நமிதா கிருஷ்ணமூர்த்தி கதாநாயகியாக நடிப்பதை தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியான நிலையில் தற்போது இந்த படத்தின் படப்பிடிப்பு பூஜையுடன் தொடங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான புகைப்படங்களும் வீடியோக்களும் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.